அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குத்துக்கல் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். அந்த குத்துக்கல் அப்படின்றது இதுதான், இந்த மலை தான். இந்த மலையை இப்போ பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். இது தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மலை மேலே வந்து ரெண்டு கு கல் வந்து அப்படியே குத்து வசத்தில் நிப்பாட்டி வச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் வந்து குத்துக்கல். இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம். இப்போ இந்த இடத்த தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன் நான். நம்ம நண்பர் வந்து வண்டி கொடுத்தாரு, அதனால் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த வண்டியை வச்சுட்டு நம்ம அப்படியே மெதுவாக நடந்து அந்த மலை மேலே போய் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க நண்பரே பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் முழுக்க வந்து வெறும் பொட்டல் காடு தான் அதிகமாக இருக்குது. மரங்கள் செடிகள் கொடிகள்லாம் வந்துட்டு ரொம்ப கிடையாது. ஓரளவுக்கு தோட்டங்களும் இருக்குது. கொஞ்சம் வளமாக தான் இருக்குது இந்த பூமி. ஆனால் நிறைய பொட்டல் காடு தான். கரடுகள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த படுகை இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னாக்கும் இது ஒரு நதி ஓடுன இடமா தான் தெரியுது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். இந்த பகுதியில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு மலை. அந்த மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குத்துக்கல் வச்ச மாதிரி இருக்குது. இப்போ இந்த மக்கள் வந்து கேட்டேன், இந்த மக்கள்கிட்ட கேட்ட உடனே வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நாங்களே இந்த பக்கம் இன்னும் எதுவும் போனதில்லை, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகவே இங்கே வந்திருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன். பட் மலை மேலே எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குவாரியாக பயன்படுத்தியிருப்பாங்க போல இருக்குது. கல் எடுத்துகிட்டு மிச்சத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. இது ஒரு மலை. இந்த பக்கம் இருக்கிற பாறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்லாக தான் இருக்குது. அதனால தான் குத்துக்கல்லுன்னு வச்சிட்டாங்க போல இருக்குது. ஒரு ஊருக்கு ஒரு அடையாளத்தை வச்சு ஊரோட பேர் இருக்குன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பாறைகளோட அமைப்பை பாருங்களேன். எல்லா பாறைகளுமே வந்துட்டு குத்து வசத்தில் நிப்பாட்டி வச்ச மாதிரியே இருக்குது. அதனால தான் இது குத்துக்கல்னு சொல்கிறாங்களோ என்னவோ. இன்னும் மேலே போய் பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஏறினோடனே மூச்செல்லாம் வாங்குது நமக்கு வேறு. கொஞ்சம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேலே ஏறிட்டு இருக்கேன்னா. லெமன் கிராஸ் நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, எங்கள் பகுதியில் லெமன் கிராஸ் இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா தோட்டங்களில் வந்து பயிர் பண்ணுறதுக்கு எப்படின்னு எங்களுக்கு தெரியலை சார் அப்படின்னு. இங்கே விளைஞ்சிருக்கு பாருங்கள், இதுதான் லெமன் கிராஸ். நண்பர்கள் தேவைன்னா எடுத்துகிட்டு போய் அவங்க தோட்டத்தில் நட்டு வச்சு வளர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு தூர் எடுத்துகிட்டு போனீங்கனாலே போதும்.
அதுலேயே நூறு நூற்றம்பது கன்று வரைக்கும் உருவாக்க முடியும். இப்போ கொஞ்சம் வெயில் சீசன் அப்படின்றதுனால காஞ்சி போச்சு. ஓகே, சூப்பராக இருக்குது. பெருமாள் அண்ணே, உங்கள் வண்டி கொஞ்சம் தூரமாக இருக்குது, நிற்கிதுண்ணே. ஓ, பயங்கரமாக இருக்குது. அணில் கூடு எக்கச்சக்கமாக இருக்குது. அப்பா, காற்று சூப்பராக இருக்குது. பாருங்க, கழுகோட கூடெல்லாம் இருக்குது. கழுகு ஓடிருச்சு. நம்ம பக்கத்தில் போனோம் அவ்வளோதான், நம்மளை கொட்டிடும். இந்த இடம் பாருங்க, ஒரு மஞ்சனத்தி மரம் அழகாக சூப்பராக இருக்குது. செம. இந்த மாதிரி இடங்கள்லாம் வசிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். உண்மையிலேயே அந்த காலத்து மக்கள் ரொம்ப கொடுத்து வச்ச மக்கள் தான். இங்கேருந்து பார்க்குறதுக்கு சிவந்திப்பட்டி கொஞ்சம் எல்லாம் சூப்பராக அந்த பக்கம் தெரியுது. அடுக்கு தேனீக்கள் கூடு இருக்கான்னு தெரில, பார்ப்போம். ஏதாவது கூடு இருந்ததுன்னா எடுக்கலாம். பாருங்க, நமக்கு முன்னாடி நிற்கிறது ஒரு குத்துக்கல். இங்கே இன்னொரு குத்துக்கல் பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஊரில் இருக்க மக்களே பார்த்ததில்லைன்றாங்க. அதனால் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சிறுத்தேன் இருக்குது.
அந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ சிறுதேன் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை எது களைஞ்சிருச்சா என்னன்னு தெரில. சிறுதேன் நிறைய ஈக்கள் இருக்குது. போகலாமா வேணாமான் இருக்குது. போய் கொட்டு வாங்கலாமா? இருங்க, கூடு பக்கத்தில் இருந்தால் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இங்கே பாருங்க, இது பூரா சிறுதேனி, அதாவது நம்ம கொம்பு தேனின்னு சொல்கிறது. எதுக்கு இந்த செடியை வந்து மொச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரில. ஓ அருமை. இந்த காராமுள் வந்து பார்த்திங்கன்னா பூத்துருக்கு. காராமுள் பூத்துருக்கு. அதில் பாருங்கள் எத்தனை ஈக்கள் பாருங்கள். ஒரு சாதாரண சாதாரண காராமுள் செடி தான், ஆனால் எத்தனை கொம்பு தேனீக்கள் வந்து தேன் குடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்க வேண்டிய இந்த இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு கெடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பக்கத்தில் வந்து கொம்பு தேன் இருக்குது. நண்பர்கள் யாராவது நோட் பண்ணிக்கோங்க, வந்து அப்பப்போ எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தேன் அதிகமாக இருக்குது. ம் பாருங்கள் நண்பர்களே, இந்த காரமுள்ளு செடியில் எவ்வளவு ஈக்கள் இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, கீழே விழுந்தா நேராக சொர்க்கம்தான். ரொம்ப சேஃப்டியாக ஒரு இடத்துல நின்றுக்குவோம், லேண்ட் ஆகிக்குவோம். ஆ இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கொத்தில் எத்தனை ஈக்கள் உட்காந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி செடி ஃபுல்லாக இருக்குது நண்பர்களே. இந்த செடி ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே எங்கேன்னு நிறைய இருக்குது பாருங்கள். அப்படியே எறும்பு ஊறின மாதிரி இருக்குது இந்த செடி ஃபுல்லாக.
அப்போ இந்த தேன் எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்கள். இந்த காரமுள்ளு தேன் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தால் இந்த ஈக்கள் ஒரு சொட்டு தேனை கூட, ஒரு துளி தேனை கூட விடாமல் எப்படி குடிக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், செடி ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ ஈக்கள் இருக்குது. இந்த செடியை இப்போ ஆட்டுறேன், எப்படி சவுண்டு விடுதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஈக்கள் பாருங்கள். இவ்வளோ ஈக்களும் கொட்டுச்சுன்னா அப்படியே வந்துட்டு சும்மா ஜெகஜோதியாக இருக்கும் இந்த வெயில் நேரத்தில். நன்றி நண்பர்களே. இவங்களையும் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாம் அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகும். ஓகே, சரிங்க நண்பர்களே, இந்த மலையை வந்து ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். இந்த மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் கொம்பு தேனும் அடுக்கு தேனும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பாறை சந்து இருக்குது, பாறை பொந்துகள்லாம் இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு நிறையா இருக்கும். நாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மலையிலேருந்து இறங்கி அந்த பாறைக்கு மேலே போகலான்னு ஒரு ஐடியா. அந்த பாறைக்கும் போவோம் வாங்க. இது மாதிரி இன்னும் நிறையா இருக்குது, பார்க்கலாம். இதுதான் குத்துக்கல், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த குத்துக்கல்லில் ஏறுறதே கொஞ்சம் சிரமந்தான், முயற்சி பண்ணலான்னு பார்க்குறேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் வேலை இருக்குது. காலையிலேயே வந்து ஊர் சுற்றிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எப்படி வேலையை பார்க்குறது. ரைட், இப்போ நம்ம அந்த பாறையில் ஏறி இந்த பாறையை பார்க்கலாம், வாங்க போகலாம். இது எதனோட அடையாளம்னு தெரில, ஏதோ ஒரு எந்த ஒரு அடையாளத்தோட மிச்சம்னு தெரியலை. ஆனால் இந்த குத்துக்கல்லுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வரலாறு இருக்கும். திருநெல்வேலி மக்கள் வந்து இந்த குத்துக்கல்லோட வரலாறு என்னென்னு கண்டுபிடிங்க. ஏன்னா அந்தந்த பகுதி மக்கள் தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாம் யாருன்றது தெரியும். சும்மா நாம் தமிழர்கள், நாங்கள்லாம் தமிழர்கள், பழம்பெரும் மாபெரும் இனம், பழம்பெரும் குடி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இங்கே வேலையெல்லாம் ஆகாது. ஏற்கனவே திராவிடம் பாதி அழிச்சிருச்சு, பாதியே அழிச்சிருச்சுன்னு இல்லை, முக்கால்வாசி அழிச்சிருச்சு. மிச்சம் இருக்கிறது இந்த இந்த மாதிரி மலைகளும் நம்மளும் மட்டும்தான். மலைகளையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்து மிச்சம் இருக்கிறது நாம் மட்டும்தான். நம்மளையும் வந்து பார்த்திங்கனாக்கும் பாதி பேர்த்த குடிக்க வச்சு கொன்னுட்டான். இன்னும் மிச்சம் இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரில. வரலாறுகளை மீட்டெடுப்போம் நண்பர்களே. எல்லோரும் வரலாறு மீட்டெடுக்கிறதுக்காக முயற்சிடுங்க. இளைஞர்கள்லாம் வந்துட்டு அந்தந்த ஊரோட வரலாறை எடுத்து எல்லாத்துக்கும் சொல்லுங்கள்.
இது ஒரு ஓடை நண்பர்களே, சின்னதாக ஒரு ஓடை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஓடை வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பாறையை அரிச்சிருக்குன்னு பாருங்களேன். இங்கேருந்து வர்ற தண்ணி அப்படியே வந்து இந்த கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் வடிஞ்சு இந்த இடத்துல இறங்கியிருக்கு. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்கள். அப்படியே அந்த பாறையே வந்து அரித்து ஒரு பொந்து மாதிரி ஆகுற அளவுக்கு ஒரு ப அதாவது இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கும், ஒரு பாறையை அரித்து ஒரு பொந்து மாதிரி போடணும் அப்படின்னாக்கும் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக வந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். அது பாருங்கள், இந்த பாறையில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்கும். இது இயற்கையாகவே நிகழ்ந்ததா இல்லை அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து தங்களுடைய தண்ணீர் தேவைக்காக வந்து ஏற்படுத்தின ஒரு தடமான்னு தெரியலை. ஆனால் நல்ல அருமையான ஒரு இடம், ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக திருநெல்வேலி மக்கள் வந்து பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு இடம்தான். இந்த மாதிரி இடங்களை பற்றி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த வரலாறை சொல்லிக் கொடுங்க. நண்பர்களே நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி மலை அமைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதை அமைப்பை பாருங்களேன், எல்லாமே வந்துட்டு நெட்டு நெட்டாக இருக்குது. எல்லா பாறைகளுமே வந்து குத்து வசத்தில் ஊனி வச்ச மாதிரி இருக்குது. இந்த பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பக்கமும் அப்படியே பள்ளம், இங்கிட்டும் பள்ளம் இங்கிட்டும் பள்ளம். அதேமாதிரி அந்த அந்த பாறைக்கு அடுத்து இருக்கிறதும் பள்ளம். எல்லா பாறைகளுமே இப்படி குத்து வசத்தில் தான் இருக்குது. அதனால தான் இது குத்துக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குத்துக்கல் அப்படின்னு சொல்கிறதுக்கான அடையாளம் பாருங்கள். நம்ம ஊர் மக்கள் வந்து எப்படி பேர் வச்சு இதெல்லாம் பாதுகாத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் இதையும் வந்துட்டு நம்ம பாதுகாக்கணும். செம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வெளிநாடுகளில் தான் இது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பாருங்கள், இங்கே நம்ம ஊரில் இருக்குது, நமக்கு தெரியலை. இங்கே பாருங்கள், மூலிகை இது பூரா வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை புல். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த குத்துக்கல்லில் நிறைய பாறைகள் வந்து தனித்தனியாக இருக்குது. ஒரு சொனை ஒன்று இருக்குது அந்த பாறைக்கு அடியில். இப்போ நம்ம அந்த பாறைக்கு போக முடியுமான்னு தெரில, நம்ம முயற்சி பண்ணுவோம். அருமையாக இருக்குது இந்த பாறை. ஒவ்வொரு பாறைக்கும் தொடர்பே இல்லாமல் இருக்குது பாருங்கள், தனித்தனியாக ஏதோ அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது.
கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது இந்த பள்ளங்கள் எல்லாமே. அதாவது இயற்கையாகவே வந்துட்டு இந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் வந்துட்டு வசிப்பாங்க. இப்போ இந்த பள்ளத்தை பாருங்களேன். இந்த பள்ளத்தில் நீங்கள் எந்த பக்கம் இருந்து உ- இதுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மழைநீர் வந்து உள்ளே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் சுவர் மாதிரி இந்த இது இருக்கும். நேராக வானத்துலேருந்து நேராக மழைத்துளி விழுந்தால் மட்டும்தான் உங்கள் மேலே விழுகிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இதில் மேல் கூரை வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கும் குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு குத்துக்கள் வச்சு மேலே வந்து ஒரு பெரிய பட்டியக்கல்லால் மூடியிருப்பாங்க. அதுதான் வந்துட்டு அந்த மனிதர்களுடைய வீடு. இதுவும் அதே மாதிரி ஒரு பெரிய சமூகம் வாழ்ந்த ஒரு இடமாக இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது கண்டிப்பாக வந்துட்டு அகழ்வாராய்ச்சி அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் தாண்டி நம்ம ஊர் மக்கள் நம்மளுக்குரிய வக் வரலாறை வந்து தெரிஞ்சுக்கணும். இது ஏன் இப்படி இருக்குது, இதில் என்ன இருந்தது, முன்னோர்கள்ட்ட வந்துட்டு காற்றடிக்குது, அதனால் என்னுடைய குரல் வந்து உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். கண்டிப்பாக இதோட வரலாறு என்னன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய வயசானவங்க கண்டிப்பாக இதை பற்றி மக்களுக்கு சொல்லணும். சொன்னால் இன்னும் இந்த குத்துக்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா இந்த ஊரோட பேரை கேட்ட உடனே வந்துட்டு நான் கேட்டேன், என்ன இந்த ஊருக்கு பேர் வந்து குத்துக்கல்னு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொன்னாங்க, சார் குத்துக்கல்ன்றது அங்கே ஒன்று தெரியுது பாருங்கள் தூரமாக, அதுதான் சார் குத்துக்கல், அந்த குத்துக்கல்லை வச்சு தான் சார் இந்த ஊர் பேரே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இதுக்குள்ளே பாருங்கள், ரொம்ப ஆழமாக இருக்குது. எப்படியும் கண்டிப்பாக இதில் மனிதர்கள் வசிச்சிருப்பதற்கான அடையாளங்கள்லாம் நிறைய இருக்குது. கீழே வந்து நல்லா சமவெளியாக தான் இருக்குது. இது மேலே வந்து அப்படியே ஒரு கூரை போட்டோம்னா சூப்பரான வீடு, இயற்கையாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான வீடாக இருக்கும். இன்னும் அந்த பக்கம் போகிறதுக்கான வழி இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அந்த பக்கம் சூப்பராக இருக்குது, இன்னும் சூப்பராக இருக்குது, சுனையெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி வரலான்னு இருக்கேன். சுற்றி வந்து தான் ஏற முடியும் போல இருக்குது. இங்கிட்ட ரொம்ப சிரமமாக இருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அருவியும் இருக்குது பாருங்கள். இந்த அருவி இருக்குது. ஏன்னா மேலே இருந்து அந்த சுனையில் வந்து தண்ணி நிறைஞ்சி இது வழியாக தான் வரும் போல இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இது ஒரு பெரிய குளம்.
நல்லா சரியான குளங்க இது. உண்மையிலேயே பெரிய குளம் தான். குத்துக்கல் குளம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பகுதியை. இந்த பாறையிலேருந்து இந்த சொன்ன தண்ணி வடிஞ்சு வரியும் போல் இருக்குது. உண்மையிலேயே இடம் அருமையாக இருக்குங்க பாருங்கள். இந்த பாறை வந்து இந்த பாறை அளவில் எவ்வளோ தண்ணி இங்கே தேங்கி இருக்குன்ற இது தெரியுது பாருங்கள், அடையாளம். அருமை நண்பர்களே, எப்படி இருக்குது பாருங்கள். ஏன் தேனீக்கள் அதிகமாக இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இங்கேயே தண்ணி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். சூப்பராக இருக்கா? தண்ணி உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. என்ன இறங்கி குடிக்க தான் முடியாது, என்ன ரொம்ப வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூர்வாரி மட்டும் வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பரான ஒரு ஏரியா. இந்த பகுதி பாருங்கள், தரைப்பகுதி தான். ஆனால் ரெண்டு பாறைக்கு இடையில சூப்பரான ஒரு வீடு மாதிரி இருக்கலாம். பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறையில் பாருங்கள், ஒரு கோடு இருக்குது பாருங்கள். பழங்காலத்தில் குள்ள மனிதர்கள், அதாவது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த மாதிரி மிக உயரமான ம மனிதர்களும் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கான வீடுகளாக கூட இது இருந்திருக்கலாம். எவ்வளோ தண்ணி தேங்கி இருந்திருக்கு பாருங்கள். இதில் தேங்கி நின்று இதில் தான் வடிஞ்சு போகுது போல இருக்குது. இந்த சுனை தண்ணி தான் இது வழியாக அப்படி வழிஞ்சு போகிறதுக்கு இதாக இருக்குது போல இருக்குது. ஆனால் அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த இதில் எப்படி தண்ணி வடியுதுன்னு தெரியலை. இதில் தான் தண்ணி வடியுது. சூப்பராக இருக்குங்க நண்பர்களே.
வந்துட்டு பார்த்தா சூப்பராக இருக்குங்க இந்த இடம். உண்மையிலேயே மனிதர்கள் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் எனக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் எல்லாம் போயிட்டு எங்கேயோ ஃபாரினில் இந்த மாதிரி இடத்த காமிச்சா ஆஹா இந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே பாராட்டுறீங்க. ஆனால் நிஜமாகவே நம்ம ஊர்லேயும் சூப்பரான இடம்லாம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், இங்கே ஒரு சொனை இருக்குது பாருங்கள். எனக்கு பின்னாடி சொனை தண்ணி எப்படி இருக்கு பாருங்க. மக்கள் மனிதர்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி வசிச்சிருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி இடங்களெல்லாம் தேடி கண்டுபிடிங்க நண்பர்களே. கண்டுபிடிச்சி ஒரு அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ வாங்கி போடுவோம். கவர்மெண்ட்டு எவனுக்கோ நிலத்தை விற்கிது, நம்மளுக்கு விற்க மாட்டானா என்ன? காசை கொடுத்தா வாங்கி போட்டுருவோம். என்ன இன்னும் இந்த மலை வந்து குவாரிக்காரவங்க கண்ணிலெல்லாம் படாமல் இருக்குது. பட்டுருச்சா பட்டலையான்னு தெரில. ஏன்னா ஏற்கனவே ஒரு பக்கம் நோண்டி வச்சுருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அது இந்த ஊரோட அலையாடல்னால அப்படின்னு நிப்பாட்டிட்டாங்களா இல்லை எதுவும் வேறு எதுவும் பிரச்சனையான்னு தெரில. உண்மையிலேயே இடம் அருமையான இடம், பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் இந்த குத்துக்கல். எல்லா நண்பர்களும் இந்த குத்துக்கல் ஏரியாவுக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி மலைகளை எல்லாம் காப்பாற்ற முடியும். நம்ம ஊரில் சாமிகளை வச்சு தான் வந்துட்டு ஒரு பயம் இருந்தது. மக்கள் வந்து சாமிக்கு பயந்தாங்க. இப்போ இருக்கிறவங்களாம் எவனும் சாமிக்கு பயப்படுறதில்ல. அதனால் சுற்றுலாத்தலமாக்கணும்னு வச்சுக்கோங்க. மக்கள் பத்து பேர் வந்துட்டு போனான்னா அதை பார்த்து பயப்படுறான். ஐயோ ஆள் நிறையா வந்துட்டு போகிறாங்க, இங்கே ஏதாவது பண்ணோன்னா சிக்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து சாமிக்கு பயந்தவன் நிறையா இருந்தான். சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொன்னால் பயந்து சாமிக்கு பயந்து ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருந்தான். அதனால எல்லா மலையிலையும் சாமியை வச்சாங்க. இன்றைக்கி இருக்கிற பயலுக்கு சாமியெல்லாம் எந்த சாமியும் மதிக்கிறதில்ல, அதை கும்பிட்றதும் இல்லை. ஏன்னா சாமி கும்பிடாதவன் அதிகமாகிட்டான். கொஞ்சம் பேர் இருக்கான், சாமியை கும்பிட மாட்டோம், சாமி இருக்குதா அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறையா இருக்கிறான். நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தரம் கெட்டு போயிட்டோம். பாருங்கள், நான் வந்து உக்காந்த உடனே ஆள்காட்டி குருவி கத்திக்கிட்டே இருக்குது. ரைட், சரிங்க நண்பர்களே, இனி இந்த மலையை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அடுத்த வேலையை போய் பார்ப்போம். நன்றி நண்பர்களே. இங்கே பாருங்கள், இந்த சீமை கருவேலைக்குள்ளே எத்தனை குருவிகள் இருக்கு பாருங்க. தேன் சிட்டு நிறைய இருக்குது.
பாருங்க, ஒரு முயல் ஓடுது பாருங்க. எப்படி ஆள்காட்டி குருவி. இந்த ஆள்காட்டி குருவியை வந்து பாருங்கள், மற்ற பறவைகளுக்கு வந்து எச்சரிக்கை செய்யும். கழுகு பாருங்கள், மற்ற பறவைகள், விலங்குகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களோ இல்லை ஏதாவது ஆபத்தோ வருது அப்படின்னு சொன்னாக்கும் அதை வந்து சொல்கிற விதமாக வந்து கத்திக்கிட்டே பறக்கும். ரொம்ப உயரமாக போயிடும். ஏன்னா மனிதர்கள் அதை வேட்டையாடிடக்கூடாதுன்றதுனால அது ரொம்ப உயரமாக போயிட்டு அங்கேருந்து கத்தி மற்ற எல்லா உயிர்களையும் வந்து விழிப்புணர்வோடு வச்சுருக்கிறது பண்ணும். குத்துக்கல் பாருங்கள், இதுதான் குத்துக்கல். பார்த்தீங்களா? இதுதான் குத்துக்கல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக இது குத்துக்கல் கிடையாதுங்க. ஏன்னா இது குத்துக்கல், இந்த குத்துக்கல் வந்து கண்டிப்பாக மனிதர்கள் செதுக்கிட்டாங்க. இடத்த பார்த்தாலே உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். மனிதர்கள் வந்து இந்த மலையை அருமையாக செதுக்கி இருக்கிறாங்க. ஏன்னா குத்துக்கல்லுன்ற ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கல் வேணும்ல, அதனால் வந்து செதுக்கி இருக்கிறாங்க. நிஜமான குத்துக்கல் வந்து பின்னாடி இருக்குது.